நடக்கும். இன்னி உத வாங்குவாங்க. எடப்பாடி கும்பல் குழு கள ஆய்வுன்னு சொல்லி போற இடத்துல உத வாங்குவாங்க. ஏற்கனவே கும்பகோணத்தில் நடந்துச்சு, திருநெல்வேலியில் நடந்துச்சு, எங்கள் ஊரில் நாகர்கோவிலில் நடந்துச்சு, நேற்றைக்கு மதுரையில் நடந்து. போகிற இடத்துல எல்லாம் உத வாங்க போகிறாங்க. அவங்க யாரும் எடப்பாடி தலைமையை ஒத்துக்கிடல அந்த கட்சியினுடைய தொண்டர்கள்.
அதிமுக முடிஞ்சு போச்சு, ஆளே இல்லை அப்படின்லாம் சொன்னீங்களே, இன்னைக்கு வந்து நிர்வாக ரீதியா வந்து போட்டி போடுறாங்க தொண்டர்கள்.
நிர்வாக ரீதியாக தொண்டர்கள் வந்து எடப்பாடிக்கு எதிராக கோபத்தில் இருக்காங்க. அதுதான் இது வெளிப்படுது. எவ்வளவு பெரிய கட்டுப்பாடு உள்ள கட்சியில இப்படி எல்லை தாண்டி இந்த நாட்டில் கலகம் செய்வதற்கு அவர்கள் அணியமாகிறார்கள் என்றால், எடப்பாடி பழனிசாமி என்று ஒரு மனிதன் அந்த கட்சியை குட்டிச்சுவராக்கி கொண்டிருக்கிறார். அவருக்கு தலைமை ஏற்க முடியாது என்பதனுடைய விளைவு அது.
இல்ல, கட்சியை கைப்பற்றிருக்கிறாரு, சின்னத்தை கைப்பற்றிருக்கிறாரு, சாதிச்சிருக்காருல எடப்பாடி.
கட்சியை கைப்பற்றல, கட்சி அவர் கைக்கு வந்ததற்கு பிஜேபி காட்டிய தயவு காரணம்.
பிஜேபியே வேணான்ட்டாரு சார் அவரு.
அதெல்லாம் அதான் சொன்ன, அதான் நாடகம்னு சொன்னேன். அதுதான் பெரிய கபட நாடகம். பிஜேபி வேண்டாம்னா நீ நாளைக்கு பிஜேபி மோடிக்கு பேரை சொல்லி ஒரு கூட்டத்தில் பேசிடு, நீ ஆண்மகனான்னு பார்த்துருவோம்.
ஒரு தேர்தலே சந்திச்சிட்டாரு.
ஒரு தேர்தலை சந்திச்சதே அப்படிதாங்க. நான் அடிக்கிறது மாதிரி அடிப்பேன், நீ அழுவது மாதிரி அழுங்கிறது தான். தேர்தலை சந்திச்சே தவிர இந்த நாட்டில் நீ என்ன சாதிச்ச? அதிமுகவை கட்டமைப்பதில் பலப்படுத்துவதில் 2027 தேர்தலுக்கு அந்த கட்சி ஒரு போர் யானையினுடைய வேகத்தோட வருவதற்கு உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. உனக்கு ஒரு ஒரு நீ ஒரு சுகம் கண்டுட்ட. 4.5 வருஷம் 4 வருஷம் முதலமைச்சராக இருந்து நல்லா அனுபவிச்சுட்ட, 5 தேர்தலுக்கு சம்பாதிச்சுட்ட, 5000 கிலோ தங்கம் இருக்குன்னு அவன் கட்சியில் இருக்கிறவனே என்கிட்ட சொல்றான். இந்த நாட்டில் உனக்கு அள்ளக்கையாக இருந்த ஒரு பையன் புத்திரகவுண்டன் பாளையம் இளங்கோவனே இன்னைக்கு பல கோடி ரூபாய்க்கு அதிபதி. அதனால உனக்கு அந்த அனுபவிச்சுட்ட ஆதாயம் அடைஞ்சிட்ட, இந்த அனுபவிச்ச சுகமும் அடைந்த ஆதாயமும் மீண்டும் முதலமைச்சர் ஆகலாமான்னு உனக்கு ஒரு கனவுல நீ இன்னைக்கு மிதந்துட்டு இருக்க. அதுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் வாய்ப்பு இல்லை.